காலத்தில் இவர்கள் அண்டை வீட்டார்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த அணுகுமுறையை நீங்கள் கேள்விப்பட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். நாம் எல்லாம் தோற்று போய்விடுவோம். அந்த அளவிற்கு அண்டை வீட்டார்களிடத்திலே பரஸ்பரத்தோடு நடந்து கொள்வார்கள். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவங்க எப்ப தன்னுடைய வீட்டுக்கு ஜாமா வாங்கினாலும் ரெண்டா தான் வாங்குவாங்க. கறி ஒரு கிலோ வாங்கினா இவங்க வீட்டுக்கு ஒரு கிலோ வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் ஒரு கிலோ வாங்குவாங்க. இவங்க பையனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தா இவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற அவங்களுடைய பையனுக்கு இன்னொரு ட்ரெஸ் எடுப்பாங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸா எடுப்பாங்க. ஒரு சைக்கிள் வாங்கினா தான் பிள்ளைக்கு ஒரு சைக்கிள், பக்கத்து வீட்டுக்கார பக்கத்து வீட்டுல இருக்கிற பையனுக்கு ஒரு சைக்கிள், ரெண்டு சைக்கிள் வாங்குவாங்க. என்ன வாங்கினாலும் ரெண்டு. தன் வீட்டிற்கு எதை வாங்குகிறார்களோ அப்படியே பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் வாங்கி கொடுப்பார்கள். இன்னொன்னு தெரியுமா, இதுல இன்னொரு பெரிய ஆச்சரியம், அந்த அவருடைய பக்கத்து வீட்டுல முஸ்லிமானவங்க இல்லை, ஒரு யகூதி, ஈமானை இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதர், இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதர் பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்க. ஆனா தான் வீட்டுக்கு என்ன வாங்கினாலும் அதை அப்படியே பாதி பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு கிலோ கறி வாங்கினா தான் வீட்டுக்கு அரை கிலோ, பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு அரை கிலோ. ரெண்டு ட்ரெஸ் வாங்கினா தான் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ், அந்த யூதனுடைய அந்த யகூதியுடைய பையனுக்கு ஒரு ட்ரெஸ். இப்படியாக அதனால அந்த ஊர்லயே எல்லாரும் அந்த யகூதியை பார்த்து சொல்லுவாங்களாம், நீ கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிதான், அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கிறாயே, நீ கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிதான், அவங்க என்ன வாங்கினாலும் உனக்கு வாங்கிட்டு வந்துடுறாங்களே அப்படின்னு எல்லாரும் பாராட்டி அந்த யூதனை சொல்லுவாங்களாம். ஒரு நாள் வந்தது, ஒரு முஸ்லீம் ஆசைப்பட்டார், அந்த அவங்களுடைய பக்கத்து வீட்டுல நாம போயிடணும், அந்த இறை நேசர் மார்க்கத்தினுடைய அறிஞர் அவங்களுடைய பக்கத்து வீட்டுல நாம போயிடணும்னு ஆசைப்பட்டார். அந்த யூதனிடத்துல போய் அவங்க அந்த வீட்டை விலை பேசுகிறார். அந்த யூதனிடத்திலே சென்று அந்த வீட்டை விலை பேசுகிறார். இந்த வீட்டை எனக்கு கொடுத்துருங்க, எவ்வளவு வேணாலும் கேளுங்க நான் கொடுத்துறேன். அப்ப அந்த யூதன் விலை சொன்னான், இரண்டாயிரம் தீனார் தங்க காசுகளை நீ கொடுக்க வேண்டும். உடனே அந்த முஸ்லீம் கேட்கிறார், இந்த வீட்டுக்கு ரெண்டாயிரம் தீனார் தங்க காசா? அந்த யூதன் அந்த யகூதி சொன்னார், ஆயிரம் தீனார் தான் இந்த வீட்டுக்கான காசு, இன்னொரு ஆயிரம் தீனார் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பக்கத்து வீட்டிலே நீ வாழ்கிறாயே, அந்த பதவி கிடைக்கிறது, அந்த பதவியிற்காக இன்னொரு ஆயிரம் தீனார் தங்க காசு என்று அந்த யூதன் அந்த முஸ்லிம் இடத்திலே கூறுகிறார். மிகவும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நம்முடைய முன்னோர்களை வார்த்தெடுத்தார்கள், சஹாபாக்களை வார்த்தெடுத்தார்கள். நாமும் பெருமானாருடைய உம்மத்து தான், நாம் இப்படி இருக்கிறோம். நாமும் பெருமானாருடைய, அவர்களும் பெருமானாருடைய சமூகம் தான். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏதோ ஒரு